எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, புளியன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்வதே ஒரு சாதனைதான். இந்த வாழ்க்கையில் சோதனைகளை சாதனை ஆக்குவதுதான் வாழ்க்கை என்பதை பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் நன்றாக வாழ்வதுதான் சாதனை. ஒவ்வொரு மனிதனும் நன்றாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், நன்ற மகிழ்ச்சியோடும் நன்றாக நீண்ட ஆயுளோடும் வாழ வேண்டும் என்றுதான் எல்லா மனிதர்களும் ஆசைப்படுகிறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பல சோதனைகள் வருகிறது. அந்த சோதனையை சாதனையை ஆக்குவதுதான் வாழ்க்கை. அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு மனிதன் பிறந்தது முதல் இந்த உலகத்தில் வாழும் வரை பல சோதனைகளை சந்தித்து ஆக வேண்டியிருக்கிறது. அது எவ்வாறு என்றால், இயற்கையின் பேரழிவிலிருந்து மனிதனை நம்மளை காப்பாற்றி கொள்ள வேண்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. ஆகையால் இந்த மூன்றை முதலில் சம்பாதித்து தன் உடம்பையும் பேணி பாதுகாத்து தன் குடும்பத்துடன் நீண்ட ஆயுளுடன் நல்ல பொருளாதார வசதியுடன் நல்ல எல்லா செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பல தடைகள் வருகிறது. பல தடைகளையும் வென்றுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டியிருக்கிறது. இளம் வயதில் கல்வி கற்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. இரண்டாவதாக தொழில் செய்ய வேண்டும். மூன்றாவதாக தொழில் செய்து அதிலும் திருமணம் செய்து பிள்ளைகளையும் பெற்று வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் எல்லோரும் அவர்கள் பிள்ளைகளையும் நம்மளைப் போல நன்றாக வைக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். இவ்வளவு இதையும் செய்வதற்கு முன்னால் எத்தனையோ இயற்கை இடர்பாடுகள், நோய்கள், ஆபத்துகள், பல மனிதர்களால் விலங்குகளினாலும் மனிதர்களுக்கு வருகின்ற தடைகளும் ஆபத்துகளும் இவைகளையும் இருந்து நம் அறிவை கொண்டு எவ்வாறு தப்பித்துக் கொள்வது, எவ்வாறு நம்மளை காப்பாற்றிக் கொள்வது என்பதிலிருந்து நாம் நம்மளையும் அறியாமல் பல தவறுகளை செய்து விடுகிறோம். நமக்கு ஆபத்தை உருவாக்கி கொள்கிறோம். நோய்கள் வந்து விடுகிறது. ஆகையால் இதையும் மீறி பல இயற்கை சீற்றங்கள் வருகின்றன. இதிலும் இருந்து தப்பித்தது வாழ்வதே பெரிய சாதனை தான். ஆகையால் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதே ஒவ்வொரு நாளும் சாதனை தான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்ந்த வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே என்று புரியும். ஆகையால் கல்வி கற்கும்போது பல தடைகள், உணவுக்கு தடை, பொருளாதார தடை, பல சோதனைகள் இவையும் தாண்டி தான் கல்வி கற்க வேண்டியிருக்கிறது. அப்படியே கல்வி கற்றாலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றாலும் பின்னர் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் மார்க்கு குறைந்து விட்டாலோ அல்லது ஃபெயிலாகி விட்டாலோ மனம் தாங்காமல் ஐயோ இதோடு நம் வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று நினைத்து மக்கள் மனிதர்கள் பலவாறு தவறான முடிவுகளை எடுக்கிறோம். ஆகையால் அதெல்லாம் இல்லாமல் வாழ்க்கை வாழ்வதற்கே என்று நினைத்து இந்த வாழ்க்கை கல்வியில் தடைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டும். அதே போல் இருக்க இருப்பிடம் வேண்டும். அதற்கும் பல தடைகள் வருகிறது. அதையும் சம்பாதித்து ஒவ்வொரு நாளும் நாம் போராட்டத்துடன் முன்னேறி வந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆகையால் சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டும். அவ்வாறு வாழும் இந்த ஒவ்வொரு வயதிற்கு தகுந்த வாழ்க்கை வாழ்வதே ஒரு சாதனை தான். அவ்வாறு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் எல்லாரும் ஆசைப்படுகிறோம். அவ்வாறு வாழும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் முன்னேறி முன்னேறி மேலும் மேலும் முன்னேறி செல்ல வேண்டும். இவ்வாறு முன்னேறி செல்லும் வாழ்க்கையில் பல சோதனைகள் வருகிறது. ஒன்று நமக்கு சோதனை, இரண்டாவது நம் குடும்பத்துக்கு சோதனை, மூணாவது நம் தொழில் இந்த நாட்டுக்கு செய்யும் நம் சேவை. இந்த மூன்றும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. நம் உடம்பில் எந்தவித நோயுமின்றி நல்ல அறிவோடு நல்ல ஒழுக்கத்தோடு நன்றாக உழைத்து வாழ வேண்டும் என்றுதான் எல்லா மனிதர்களும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அவ்வாறு செய்கிறோமா என்று பார்த்தால் இல்லை.
முதலில் நன்றாக அறிவை வளர்த்துக்கொள்ள படிக்க வேண்டும். மேலும் கற்றோர் சொல்லை கேட்க வேண்டும். நல்ல அனுபவப்பட்டவர்களின் அறிவுகளை தேடி தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் எதையுமே தெரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டு கடவுள் மேல் பழியை போட்டு கடவுள் தருவார் என்று நினைத்து கொள்கிறோம். ஆனால் கடவுள் தரமாட்டார். நாம் தான் செயல் செய்ய வேண்டும், நாம் தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள்தான் நம்மை நன்றாக வைத்திருக்கிறார் என்று கடவுளை பாராட்ட வேண்டும். முதலில் கடவுளை பாராட்டிவிட்டு கடவுளை வீட்டிலே தொட்டு வணங்கிவிட்டு நாம் செயல் செய்ய வேண்டும். இந்த உலகம் கடவுளுடைய சொத்து தான். ஆகையால் கடவுளை தேடி அங்கு இருக்கிறார் இங்கு இருக்கிறார் என்று நாம் அலைந்து காலத்தையும் நேரத்தையும் வீண் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் எல்லா இடங்களிலும் அடங்கியிருக்கிறார். குறிப்பாக நம்கிட்டே தான் இருக்கிறார். நாம் தான் கடவுளுடைய பிள்ளைகளாக்கிய பிறகு நாம் அவர் சொல்கின்ற செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்கள் செயல்களை செய்தால் நாமும் நன்றாக இருக்க முடியும், நம் குடும்பத்தையும் நன்றாக வைக்க முடியும், நம் நாட்டையும் நன்றாக வைக்க முடியும். ஆகையால் முதலில் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று முதலில் நினைக்க வேண்டும். நோய்க்கும் ஆபத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் நாம் தான் அள்ளி சாப்பிட வேண்டும். நாம் தான் நம் உணவை நாம் தான் சம்பாதிக்க வேண்டும். நமக்கு வேண்டிய உணவை நாமே தயாரித்து நாமே நம் உடைகளையும் நம் இருப்பிடங்களையும் நாம் தான் உருவாக்கி எந்தவித ஆபத்துக்கும் நோய்க்கும் இடம் கொடுக்காமல் கவனமாக அறிவுடன் இருந்து வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் எல்லா மனிதனுடைய கோட்பாடு. அவ்வாறு வாழ வேண்டும் என்று முதலில் ஒவ்வொரு மனிதனும் நினைக்க வேண்டும். பின்னர் குடும்பமாக திருமணமாகி குடும்பங்களாக வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று அவர்களையும் நம்மளைப் போல கல்வி கற்க வைத்து அவர்களையும் நல்லபடியாக வாழ்க்கை வாழ வழி செய்ய வேண்டும். அப்படி நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ, யார் குடும்பத்தில் பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோமோ அவர்கள்தான் முன்மாதிரியாக நடந்து காமிக்க வேண்டும். கணவன் மனைவியை குறை சொல்லாமலும், மனைவி கணவனை குறை சொல்லாமலும், இரண்டு பேரும் பிள்ளைகளை குறை சொல்லாமலும் ஒருவருக்கொருவர் செய்து காமிக்க வேண்டும். அவ்வாறு செய்து காமிக்கும் செயல்கள்தான் வாழ்க்கையில் நல்ல பலனை கொடுக்கும். ஆகையால் சொல்வதை விட ஒவ்வொருவரும் செய்து காமிக்க வேண்டும். பெற்றோர்கள் முன்மாதிரியாக நடந்து காமித்தால்தான் பிள்ளைகள் நம்மளை பார்த்து வழி வருவார்கள். ஆகையால் முதல் ரெண்டாவதாக குடும்பத்தை நன்றாக வைத்து கொண்டால்தான் அதுவும் சோதனை தான். ஆகையால் ஒருவருக்கொருவர் குறை சொல்லாமல் நாம் எவ்வாறு நம் அறிவுக்கு எட்டியபடி நடந்து கொள்கிறோமோ அதுதான் நம் பிராப்தம். ஒன்றிருந்து ஒன்று இல்லாமல் இருப்பது தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு குறைபாடு இருந்து கொண்டே தான் இருக்கும். குறைகளை கூறிக்கொண்டு இருக்க இல்லாமல் இருக்கின்ற வாழ்க்கைக்குள் இருக்கின்ற பொருளாதார வசதியுடன் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக சம்பாதிக்க முடியுமோ அறிவையும் பணத்தையும் சம்பாதித்து இருக்கின்ற வாழ்க்கைக்குள் நல்ல மகிழ்ச்சியாக வாழ, நல்ல சிறப்புடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு குடும்பத்தை சிறப்பாக செயல்படுத்தால் செயல் செய்வதற்கு நல்ல பொருளாதார வசதி வேண்டும். பொருளாதாரம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய தொழிலை மூலம் வருவது. ஆகையால் 30 வயதுக்குள் என்ன தொழிலை கற்றுக்கொள்கிறோமோ அந்த தொழிலை வைத்துக்கொண்டு ஆயுள் காலம் முழுவதும் அதை சிறப்பாக செய்து அதிலே வருகின்ற வருமானத்தை கொண்டு நன்றாக வாழ, அதற்குள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பார்கள். சிறுக கட்டி பெருக வாழ்க என்பார்கள். ஆகையால் இருக்கின்ற அதுக்காக போதுமென்று சுருங்கி இருந்து விடாமல் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக சம்பாதிக்க முடியுமோ சம்பாதித்து நோய்க்கும் ஆபத்துக்கும் இடம் கொடுக்காமல் பல சோதனைகளையும் கடந்து 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு உழைப்பு என்று நினைத்து கஷ்டம் என்று நினைக்காமல் அந்த உழைப்புக்குள் வருகின்ற வருமானத்தை நல்ல அறிவுடன் சிக்கனமாக இருந்து நல்ல மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ யார் கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஆகையால் வாழ்க்கை என்பது ஏதோ 2000 வருஷம் வாழ்வது போல எல்லாரும் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் வாழ்வதே ஒரு சாதனை தான். அந்த சாதனையை பல சோதனைகள் மூலம் வென்று வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை இங்கே குறிப்பிட்டு அதனுடைய சிறப்புகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் தான் அதற்கு முன்மாதிரியாக நடந்து காமிக்க வேண்டும். சொல்வதை விட செய்து காமிக்க வேண்டும் என்பதை என்னாலும் மனதில் வைத்து நாம் தான் செயல் செய்ய வேண்டும் என்று செய்து காமிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.